வணக்கம். நம்பிக்கை, இது மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. ஒவ்வொரு முறையுமே நம்மை நாமே உயர்த்தி கொள்வதற்கான சுய முன்னேற்ற நூல்களை பற்றிய ஒரு அலசலை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய இந்த நூல், நீங்க வாழ்க்கையில ரொம்ப தனிமையில இருக்கீங்களா, இல்லை நோய்வாய்ப்பட்டு இருக்கீங்க, இல்லை வேலை இல்லாம இருக்கீங்க, இல்லை வறுமையில இருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கீங்க, எந்த ஒரு நிலைமையில நீங்க இருந்தாலுமே உங்களுடைய நெகட்டிவை பாசிட்டிவா மாத்தி வெற்றி பெறுவதற்கான வழியை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு நூலாக தான் இந்த நூல் கருதப்படுது. இது ராபர்ட் எச் ஷல்லர் அவர் எழுதின tough times never last but tough people do, tough time never last but tough people do, இந்த நூலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது நிறைய நபர்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, நிறைய நெகட்டிவை பாசிட்டிவா மாத்திருக்கு. அது எப்படி, இந்த நூலினுடைய முக்கியத்துவம் என்ன, இவற்றை விளக்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் சார் காத்துட்டு இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
நிறைய பேருக்கு டஃப் டைம்ஸ் இருக்கு சார். ஸோ அதுல இருந்து விடுபடணும், அதற்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த நூல் எந்த வகையில உதவும்னு சொல்றீங்க சார்?
கரெக்டாக சொன்னீங்க. டஃப் டைம்ஸ் இல்லாத மனிதர்களே இல்லை. என்ன, அதனால தான் இந்த நூலினுடைய தலைப்பே அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக கொடுத்துருக்கிறார். TOUGH TIMES NEVER LAST. அதாவது கடினமான நேரங்கள் நிலைத்திருப்பதில்லை, ஆனால் கடினமான மனிதர்கள் நிலைத்திருக்கிறார்கள். ஏன்னா அதனால் உங்களால் கடினமான நேரங்களை ஈஸியாக வெற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை தருவது தான் இந்த நூல். இதனுடைய சாராம்சம். மிக முக்கியமாக பிரச்சனைகளை கையாள்வது பற்றிய ஒரு ஒண்டர்ஃபுல் கைடுன்னு சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா எந்த மனிதன் எப்போ பிரச்சனை வந்தாலும் இந்த புத்தகத்தை கையில் வச்சுக்கலாம். சில பக்கங்களை படித்தாலே உங்களுக்கு அவ்வளோ இன்ஸ்பிரேஷன் இருக்கும். என்ன சொல்கிறது, பிரச்சனைகளுடைய சாராம்சத்தை அலசி ஆராய்ஞ்சு துவைச்சு காய போட்டிருப்பார். அவ்வளோ அழகாக அருமையாக விளக்கியிருப்பார். அதனால் இந்த புத்தகம் ஒரு உண்மையிலே காயப்பட்டவர்களுக்கு, தோல்வியுற்றவர்களுக்கு, பின்னடைவை சந்திப்பவர்களுக்கு ஒரு மா மருந்து அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தகத்தினுடைய எழுத்தாளர் ராபர்ட் ஷுல்லர். அவர் என்ன சொல்கிறது, ஒரு கிறித்தவ பாதிரியார். அவருடைய வாழ்க்கையை ஒரு டஃப் டைம்லேருந்து என்ன பெஸ்ட் டைமாக மாறுது. அதை என்ன சொல்கிறது, சைக்கலாஜிக்கலான உத்திகளோடு இணைத்து, சுயமுன்னேற்ற உத்திகளோடு இணைத்து அதை ஒரு ப்ரீச்சராக மாறார். ஒரு கிறிஸ்டியன் பிரச்சாரகர் தான். ஆனால் சுயமுன்னேற்ற உத்திகளை விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான பேச்சாளராக மாறினார். இதனாலே வந்து என்ன சொல்கிறது, ஒரு டெலிவைஸ்டு ஷோ, அதாவது எவ்ரி சண்டே ஒரு பவர்ஃபுல் ப்ரேயர் உலகம் முழுக்க பார்க்கப்பட்டது. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் அந்த நிகழ்ச்சி நடத்தினார். அந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கியவர். இந்த புத்தகமும் மாபெரும் தாக்கங்களை உருவாக்கிச்சு. இன்னும் சொல்லப்போனால் பில் கிளின்டன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தபோது இவரை வரவழைச்சி ஆலோசனை கேட்டார். அதே மாதிரி பாலஸ்தீன போராளிகளுடைய தலைவர் யாசர் அராஃபத் அவர்கள் இவரை வரவழைச்சி பேசி உலக அமைதிக்கான வாய்ப்புகள் பற்றியெல்லாம் பேசினார். அந்த அளவுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்.
பிரச்சனைகள் இல்லாத மனுஷனே யாருமே இருக்கவே முடியாது. எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விதம் நாங்க தெரிஞ்சுக்கணும். முதல்ல பிரச்சனைகள்னா என்ன, அதை பத்தி சொல்லுங்க. அதன் பிறகு பிரச்சனைகளை கையாளுறது எப்படி அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் சார். பிரச்சனைகள்னா என்ன அப்படின்னு இவர் மென்ஷன் பண்றாரு சார்.
பிரச்சனைகள்னு சொல்லும்போது அடிப்படையில் நம்முடைய இலக்கை நோக்கிய பயணத்தில் வரக்கூடிய தடைகள் அல்லது சில இழப்புகள், இதை தான் பிரச்சனைகள்னு சொன்னோம். ஆனால் அவர் திரும்ப திரும்ப சொல்றது என்னென்னா, பிரச்சனைகள் உங்களுக்கு மட்டுமே உரியதல்ல, பிரச்சனைகள் வந்து it's universal thing, பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லை அப்படிங்கிறத சொல்லார். சொல்லப்போனால் ஃபிலாசபி ஆஃப் ப்ராப்ளம்ஸ்னு கூட சொல்லலாம் அவர் சொல்லியிருக்க விஷயங்கள். அதில் சிலதை படித்து காட்டுறேன். Every living human being has problem. So எல்லா மனிதர்களுக்கும் பிரச்சனை இருக்குது. நம்ம வந்து சிலர் வந்து ஹைலி சக்ஸஸ்ஃபுல் பீப்புள்னு நினைக்கலாம், மிகப்பெரிய பணம் வச்சுருக்கிறாங்க, பவர்ஃபுல் பீப்புள் அல்லது பிக் ஸ்டார்ஸ், பிக் ஸ்போர்ட்ஸ்மேன் அப்படின்னு பாராட்டுறோம். அதெல்லாம் அவங்க துறையில் சாதிச்சிருக்கிறாங்க உண்மைதான். But they are also facing problems. அவங்க வீட்லேயும் அவங்க துறையிலையும் பண ரீதியாக பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான பிரச்சனை இருக்கும். அது பெரும்பாலும் வெளியில் தெரிறதில்லை. அதனால் எனக்கு மட்டும்தான் பிரச்சனை அப்படிங்கிற எண்ணத்தை தூக்கி போட்டணும். பிரச்சனை எல்லாருக்கும் இருக்குங்கிற ஒரு யூனிவர்சல் ஃபேக்டை உணர்ந்து கொண்டாலே ஃபர்ஸ்ட் ரிலீஃப் உங்களுக்கு கிடைச்சிரும். There are positive possibilities to every problem. ஏன்னா எல்லா பிரச்சனையும் பிரச்சனை கூடவே சில ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கொண்டு வருதுங்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, மனிதர்கள் உடல்நல குறைவாயிறாங்க, இது யாருக்கு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது?
மருந்து டாக்டர்ஸ்க்கு, மருந்துகள் விற்கிறவங்களுக்கு,
டாக்டர்ஸ்க்கு. அதே மாதிரி மனிதர்கள் வந்து சட்டத்தை மீறுகிறார்கள், அது யாருக்கு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது? வக்கீல்கள், வழக்கறிஞர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது.
வக்கீல், லாயர்ஸ்.
இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பிரச்சனை வரும்போது உங்களுக்கும் அதில் சில ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஸோ ஒரே விஷயம், அதை வந்து ஒரு ஆய்வு பார்வையோடு பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். சோர்வடைந்தாலோ தயங்கினாலோ உட்கார்ந்துட்டாலோ தீர்வு வராது அப்படிங்கிறதான்.
அடுத்து அவர் சொல்றது, every problem has a limited life span.
ம்.
ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு குறிப்பிட்ட கால வரையறை இருக்குது.
சுழற்சி.
என்ன காலம்பூரா இருக்கிற பிரச்சனைனா இல்லைங்கிறார். அதனால் இது பிரச்சனையை வந்து கொஞ்சம் ஷார்ட் டேர்ம் விஷயந்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு it's a temporary thing அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க.
ம்.
No problem is everlasting. It will some or the other day go away or disappear. By disappear I don't mean things will happen on their own. Rather you need to act when required and do all things that is required to get through it. ஒரு பிரச்சனையை சரியான முறையில் நீ ஹேண்டில் பண்ணனா அதுக்கு ஒரு லிமிட்டட் லைஃப் ஸ்பேன் தான் இருக்குது, சீக்கிரம் அது முடிஞ்சு போயிடும்.
ம்.
அடுத்தது, every problem will change you. Yes indeed. அவர் சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. எவ்ரி ப்ராப்ளம் will change யூன்னு சொல்கிறதுக்கு அவர் சொல்கிற example, yes indeed. Mister Rahman was fired from the job. He was angry. He didn't know what to do. So he called up his old friend who had earlier offered Mr. Rahman to join his business. When Mr. Rahman reached out to him seeking advice for career opportunity, he responded positively and offered Mr. Rahman to partner his venture. Mr. Rahman is probably in much better position now. Mr. ரஹ்மானுக்கு வந்த ஒரு பிரச்சனையை பற்றி சொல்றாரு. அவரை திடீர்னு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய ஓல்டு ஃப்ரெண்டுக்கு பேசுகிறார். ஓல்டு ஃப்ரெண்டு ஏற்கனவே நீ வந்து என்னோட பார்ட்னரை வான்னு கூப்பிட்டுருந்தார், ஒரு பிஸ்னஸ் பர்சன்.
ம்.
இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு கிடைச்சிருச்சு.
ம்.
ஸோ ஒரு பிரச்சனை வந்த உடனே உடைந்து விடாமல் உதவிகளை தேடும்போது ஏற்கனவே என்ன வேலையில் இருந்தாலோ அதை விட பவர்ஃபுல்லான இன்னொரு ஒரு பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் அளவுக்கு போயிட்டாரு அப்படிங்கிறத அவர் சொல்றார்.
வாய்ப்பு. ம்.
So every problem will change you.
ம்.
There is a negative and positive reaction to every problem. ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்கள் கையாளுற முறையில் ஒரு நெகட்டிவாகவும் கையாளலாம், பாசிட்டிவாகவும் கையாளலாம்.
பாசிட்டிவ்.
டஃப் பீப்புள் என்ன செய்கிறாங்க, பாசிட்டிவாக கையாளுறாங்க.
பிரேயர்ஸ்.
அந்த பிரச்சனையிலேருந்து என்ன கற்றுக்கணும், பிரச்சனையை முறியடித்து வெற்றி பெறுவது எப்படிங்கிறத டஃப் பீப்புள் கையாளுறாங்க. அந்த முறையில் நீங்கள் எல்லாரும் டஃப் பீப்புளாக இருங்க. ஏன்னா ப்ராப்ளம் வந்து ஷார்ட் டைமில் முடிஞ்சு போயிடும்.
ம்.
பட் நீங்கள் டஃப்பாக இருந்தீங்கன்னா ப்ராப்ளத்தை வென்று ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதான் இவர் சொல்லக்கூடிய அடிப்படை தத்துவம்.
ஸோ ஒரு count to 10 and win அப்படின்னு ஒரு யுக்தியை சொல்லியிருக்காரு சார். அது எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும் சார் அது?
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான உத்தி.
ம்.
Count to 10 and win. என்ன 10 நம்பரை சொல்லு ஜெயிச்சிரு அப்படிங்கிறதான்.
சரி சரி.
அதில் வந்து அவர் சொல்றது என்னென்னா, ஒரு பிரச்சனை வரும்போது அதுக்கான 10 தீர்வுகளை எழுது, கடகடன்னு ஒரு பேப்பரில் எழுதிரு.
ஓ.
அதில் பெஸ்ட்டு தீர்வு எதுன்னு யோசித்தேன்னா உனக்கு ரியல் சொல்யூஷன் கிடச்சிருங்கிறார்.
ம்.
அது அவரே பலமுறை கையாண்டதை பற்றிலாம் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக ஆரம்ப கட்டத்தில் அவர் ப்ரீச்சராக மாறணும்னு முயற்சி பண்ணும்போது அவர்கிட்ட பெருசாக பணம் இல்லை. ஒரு நண்பர்கள் ஒரு மிக குறைந்த தொகை தான் உதவி பண்ணுவாங்க. அப்போ என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு 10 லிஸ்ட்டு போடுறார். அதான் அவர் ஒரு ப்ரீச்சராக மாறணும்னு நினைக்கிறாரு. பெரிய தொகை இல்லை, நண்பர்கள் சிறிய கடன் உதவி தான் தர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அப்போ என்னெல்லாம் செய்யலான்னு ஒரு 10 லிஸ்ட்டு போடுறாரு. Rent a school building, rent a Masonic hall, rent a lodge, rent a mortuary chapel, rent an empty warehouse, rent a community club building, rent a Seventh Day Adventist church, rent a Jewish synagogue, rent a drive-in theatre, rent an empty piece of ground, a tent and folding chairs. இப்படி 10 வகையான சொல்யூஷன்ஸ், தன்னுடைய பிரச்சனைக்கு 10 சொல்யூஷன்ஸ் எழுதுறாரு.
ம்.
ஒன்னொன்னையும் பற்றி இது எது எது பெட்டர் எது பெட்டர்னு ஆராய்ச்சி பண்ணி கடைசியாக என்ன முடிவு பண்ணுறாரு, rent a drive in theatre.
ம்.
So இது வந்து ஒரு நாவல் கான்செப்டாக இருக்குது. அவர் வந்து இது தொடங்கி அவருடைய நண்பர்கள் உதவியில் இதை தொடங்கி மிக குறுகிய காலத்தில் நிறைய சப்போர்ட்டர்ஸை வின் பண்ணிட்டார். ஸோ இந்த பயணத்தில் அவர் வந்து அடுத்து ஒரு பெரிய சர்ச், ஒரு வித்தியாசமான ஒரு கிறிஸ்டல் சர்ச் ஒன்று பிரம்மாண்டமாக கட்டுறதுக்கான பேஸ் வந்து எங்கே கிடைக்குது? Rent drive in theatre.
Drive in theatre.
ஆமாம். ஸோ 10 தீர்வுகளை எழுதி பெஸ்ட்டு தீர்வு எதுன்னு கண்டுபிடிக்கிற அந்த உத்தி எல்லாருக்கும் பயன்படும். அது என்ன வகையான ப்ராப்ளம் இருக்கலாம், பிரச்சனைன்னு நீங்கள் கருதிட்டிங்கன்னா ஒரு பேப்பர் பெண்ணோடு உட்காந்துருங்க, 10 வகையான தீர்வுகளை எழுதுங்க, இருக்கிறதுல பெஸ்ட் எதுன்னு முடிவு பண்ணுங்க, மிகச்சிறந்த தீர்வு கிடைக்கும். இதுதான் அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டது.
ஒரு யோசனையினுடைய மதிப்பு என்ன, வேல்யூ ஆஃப் அன் ஐடியா, அதை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காரு சார்?
எப்போவுமே நம்முடைய மூளையில் வந்து பல்வேறு என்ன ஐடியாஸ் வந்து வந்து போயிட்டுருக்கும். பட்டு பிரச்சனைக்கு தீர்வு தேடும்போது அந்த ஐடியாஸை கவனித்து பார்க்கணும். ஏன்னா அதை வந்து இக்னோர் பண்ணிடக்கூடாதுன்னு அவர் சொல்கிறார்.
ம்.
நீ வந்து அதை போற்றி வளர்க்கணுன்றார். ஏன்னா சில சின்ன பொறிகள் பெரிய தீர்வுகளை தரும்.
ம்.
ஸோ அந்த சிந்தனை பொறிகளுக்கு முக்கியத்துவம் கொடு. அதனால் மைண்ட் your brain, பிரெயினில் என்னெல்லாம் யோசனை கீற்றுகள் வருதுங்கிறத ரொம்ப கவனமாக பாரு. அவற்றை தட்டி கொடுத்து வளர்த்துடணும்.
ம்.
முடிந்தவரை எழுதிடணும். எதெல்லாம் சின்ன கன்ஸ்ட்ரக்டிவ் ஐடியாவோ யோசிக்காத எழுதிடுன்னு சொல்லுவார். ஸோ அந்த வகையில் சின்ன சின்ன ஐடியாஸ் கூட பவர்ஃபுல் சொல்யூஷனாக இருக்குங்கிறதான் அவர் சொல்ல விரும்புகிறது.
இந்த நூலினுடைய முக்கிய மேற்கோள்கள் சொன்னீங்க, நல்லா இருக்கும் சார்.
முக்கியமாக, a problem free life is an illusion, a mirage in the desert.
ம்.
It is a dangerously deceptive perception which can mislead, blind and distract. So பிரச்சனை இல்லாத வாழ்க்கைங்கிறது ஒரு கானல் நீருங்கிறார். ஸோ அப்படி யாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைச்சிறதில்ல. ஸோ பிரச்சனைங்கிறது it's a common thing, universal thing அப்படிங்கிறத அவர் சொல்கிறது. Never make your most important decisions when you are in your worst moods. Wait, be patient, the storm will pass, the spring will come. அதனால் ரொம்ப டிஜெக்டடாக இருக்க நேரத்தில் முடிவுகள் எதுவும் எடுத்துடாதன்றார். கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஏன்னா அந்த கடினமான காலகட்டம் முடிவு வந்துடும், அப்போ முடிவுகள் எடு அப்படிங்கிறார். Problems are never permanent, they are temporary. Be brave enough to face it, as it your action will inspire others. ஒரு மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய விஷயம், பிரச்சனைகள் நிரந்தரமானவை அல்ல. எல்லாத்துக்குமே ஷார்ட் டேர்ம் பிரச்சனைகள் தான், டெம்பரரி தான். அதனால் நீங்கள் தான் நிரந்தரமானவர். நிரந்தரமாக ஒப்பீட்டு அளவில் பிரச்சனை வந்து சின்ன விஷயம். நீங்கள் you're strong person, longer person, longer living person. அதனால் அதை பற்றி ஒரு தைரியத்தோடு ஆய்வுபூர்வமாக செயல்பட்டால், கவுண்ட் டு 10 உத்தியை பின்பற்றினால் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. வெற்றி பெறுவது இயல்பு, சுலபம்.
TOUGH TIMES NEVER LAST BUT TOUGH PEOPLE DO. இந்த நூலை பற்றிய ஒரு அலசல் ரொம்ப அழகா அற்புதமா எடுத்து சொன்னீங்க. அவர் ஆணித்தரமா சொன்ன அந்த ஒரு விஷயத்த நிச்சயமா எல்லோருமே ஃபாலோ பண்ணோம்னா நம்மளை வந்து வெற்றி ஃபாலோ பண்ணி வரும் அப்படின்றத மாணவர்களும் மிகச்சிறப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி இன்னும் மிகச்சிறந்த நூல்களோடு தொடர்ந்து உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.